இது வந்துங்க பீன்ஸ் பொரியல் வந்து எப்படி செய்வதுன்னு கேட்டிருக்காரு இவர். அதனால் இது எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல இந்த வாணலியை வச்சுருங்க. 2 ஸ்பூனில் 3 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்குங்க. கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்குங்க. கொஞ்சம் சீரகம் போட்டுக்குங்க. கொஞ்சம் சீரகம் போட்டுக்குங்க ஒரு ஸ்பூனு. நான் கொஞ்சம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னொரு வெங்காயம் கூட நீங்கள் இதில் சேர்த்திக்கலாம், பெரிய வெங்காயம். இதை இப்போ இதோடு ஆட் பண்ணுறேன். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ரெட் கலரில் வரட்டுங்க வெங்காயம். நாங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால் ரெண்டே ரெண்டு வரமிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் 2 வரமிளகா நீங்கள் போட்டுக்கோங்க. வெங்காயம் வணங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் பூண்டு தட்டி போடுங்க. ஏன்னா பீன்ஸ் காய் வந்து கொஞ்சம் வாயு பிரச்சனை, அதனால் பூண்டு கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஒரு 2 சிட்டிகை வர மாதிரி பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், நல்லா வணக்கும் போது நல்லா வாசம் நல்லா வருங்க, பூண்டு வாசனம். கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்குங்க, ஒரு 2 ஸ்பூன். மிளகாத்தூள் இங்கே வச்சுட்டேன், காணோம். இப்போ இதோட நான் கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸ் காயை இதோட ஆட் பண்ணியிருக்கேன். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிங்க, இல்லைன்னா காய் தீஞ்சு போயிடும். கடைசி வரைக்கும் எனக்கு மிளகாத்தூள் கைக்கே சிக்கலை. எங்கள் பாப்பா எங்கேயோ எடுத்து வச்சிருச்சு. இருங்க, நான் மிளகாத்தூள் கொஞ்சம் போடணும் இதில்.
கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டிருக்கேன். கொஞ்சம் வாசனமாக இருக்குங்க. நல்லா இப்படி கிளறி அப்பப்போ கொஞ்சம் கிளறி விடுங்க. சிம்மில் வேகட்டும். கொஞ்சம் சால்ட்டுங்க. இதில் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க. நல்லா கொஞ்சம் எண்ணெய் இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றலாம். இதில் கொஞ்சம் ஆட் பண்ணலாங்க. எனக்கு எண்ணெய் போதும், அதனால் நான் எண்ணெய் இதில் ஊற்றிக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் எண்ணெய் காய் நல்லா ஃபுல்லாக வணங்கட்டுங்க. இதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிங்க, காய் முழுகிற அளவுக்கு. அப்போ தான் காய் வேகுங்க. ஒரு சில பேர் குக்கரில் வைக்கிறாங்க. குக்கரில் வைக்கக்கூடாதுங்க. குக்கரில் வச்சாங்கன்னா அந்த டேஸ்ட்டு வராதுங்க உங்களுக்கு. அதனால் காய் இப்படியே வேகட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகும் காய் வேகட்டும். காய் வெந்தோடனையும் நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். இல்லை இதோட தேங்காய் ஒரு முழு திருவி இதில் போட்டு ஆட் பண்ணியும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பாடுலேயே போட்டு நல்லா இதை பிசைஞ்சு சாப்பிட்லாம். சுவையாக இருக்குங்க. இதுதான் பீன்ஸ் காய் பொரியலுங்க.
யூடியூப் பாலர்களை இன்று ஆடி 18 முன்னிட்டு எங்கள் வீட்டில் இன்றைக்கு எங்கள் காய் பீன்ஸ் காய். பீன்ஸ் உடலுக்கு நல்லது, உடலுக்கு ஆரோக்கியம். தண்ணி காய், அதனால் சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். நேயர்களே, மீண்டும் ஒரு வீடியோவை சந்திப்பு. உங்களிருந்து நண்பனாக விடைபெறுகிறேன். யூடியூபாளர்களே, NGK யூடியூபாளர் அனைவருக்கும் சண்டே சமையல். நன்றி, வணக்கம், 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 வந்தனம். மிளகாத்தூள் போட்டாங்க என்ன?